மகாராஷ்டிரா தேர்தல் முடிவு நிலவரத்தில் பாஜக தலைமையிலான கூட்டணி வெற்றி முகம். மயிலாடுதுறையில் பாஜகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மகாராஷ்டிரா தேர்தல் முடிவு நிலவரத்தில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு ஏதுவாக வெற்றி முகத்தில் இருப்பதால் இந்தியா முழுவதும் பாஜக தொண்டர்கள் வெடி வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்ட பாஜக கட்சி சார்பில் பழைய பேருந்து நிலையம் அருகிலுள்ள டப்பாங்காடியில் வெடி வெடித்து நிர்வாகிகள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜக மாவட்ட துணைத் தலைவர் மோடி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் சேதுராமன் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அண்ணா பஸ்ல விடுங்க அண்ணா, பஸ்ல விடுங்க அண்ணா. தாரிங்க நவரு தாரிங்க. கொடுங்க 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 பல்ல கொடுங்க பல்ல இந்த ரெண்டு பேரும் கொடுங்க.
நரேந்திர மோடி, உலகம் போற்றும் நரேந்திர மோடி ஐயா
பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி.
நரேந்திர மோடி.